வணக்கம். கடகராசி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சியால் கடகராசியான உங்களுக்கு எத்தகையான நற்பலன்களும் தீய பலன்களும் கிடைக்கப் போகிறது என்பதை சிறு விளக்கமாகவே பார்த்து விடலாம். கடகராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதத்தில் சனி பகவான் பெயர்ச்சி பெறுவார். சனி பகவான் பெயர்ச்சி பெற்று எட்டாம் இடத்திலிருந்து அஷ்டம அதிபதியாக இருந்து கஷ்டங்களை அள்ளி கொடுத்த சனி பகவான் விட்டு விலகுவது மகிழ்ச்சியான செய்தி. இந்த மகிழ்ச்சியான செய்தியை மிகவும் சிறப்பாகவும் உங்களுக்கு நல்ல நிலையிலும் சொல்ல வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை. ஆனால் ஆசை வார்த்தை காட்டி ஏமாற்றங்களை சந்திக்க வைப்பதில் எனக்கு விருப்பம் கிடையாது. ஏன் இந்த வார்த்தையை சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னாக்கா, கடகராசிக்காரர்கள் மட்டும் அஷ்டம சனியில் அகப்பட்டு கொண்டு கஷ்டங்களை அனுபவிக்கின்ற ராசியாக இருக்காது. மேசராசிக்காரர்கள் அனுபவித்தால் அடுத்தது ரிஷபம், ரிஷபராசிக்காரர்கள் அனுபவித்தால் அடுத்தது மிதுனம், மிதுன ராசிக்காரர்கள் முடிந்தால் கடகம், கடகத்திற்கு பிறகு சிம்மம், சிம்மத்திற்கு பிறகு கன்னின்னு நீங்கள் அனுபவித்த இந்த அஷ்டம சனியில் கஷ்டங்களை மற்றொரு ராசியும் அனுபவிக்கத்தான் வேண்டும், நான் உள்பட. நான் அஷ்டம சனியில் அகப்பட்டு சிக்கி தவிக்கும்போது அப்பொழுதுதான் உலகத்தில் சொந்த பந்தம்னா என்னன்னு தெரிஞ்சது. அப்பொழுதுதான் பணத்துக்கு எவ்வளவு மதிப்பு இருக்குன்னு எனக்கு புரிஞ்சது. உறவுகள் படுத்தும் பாடு, நண்பர்கள் செய்யும் துரோகம், கட்டிய கணவனோ அல்லது மனைவியோ அஷ்டம சனி வந்தால் விட்டு விலகி ஒதுங்கி நிற்கும்போது துன்பத்தில் துணையாக யாரும் இல்லை, கஷ்டத்தில் உதவியாக யாரும் இல்லை, கவலைகளை நமக்கு இருக்கக்கூடிய கவலைகளுக்கு ஆறுதல் சொல்லக்கூட ஆள் இல்லாமல் தவித்தவர்களுக்குத்தான் அதனுடைய அருமை தெரியும்.
அந்த வகையில் கடகராசியான உங்களுக்கு அஷ்டம சனி விலகியதும் நற்பலன்கள் கிடைத்து விடுமா என்றால், சனி பகவான் எட்டாம் இடத்திலிருந்து ஒன்பதாம் இடத்திற்கு மாறும்போது கடுமையான கஷ்டங்கள் குறையும், இல்லைன்னு சொல்ல முடியாது. சென்ற ஆண்டுகளில் நீங்கள் தவித்த தவிப்பும், நீங்கள் விட்ட கண்ணீரும், நீங்கள் இறைவனை வேண்டிய வேண்டுதல்களும் உங்கள் வாழ்க்கையில் இந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு வர முடியுமா முடியுமா முடியாதா, இப்படிப்பட்ட பல கேள்விகளுக்கு இந்த ஒரு பதிவில் அனைத்து பலன்களும் சொல்லிவிட முடியாது. ஒவ்வொரு ராசிக்காரர்களும் அஷ்டம சனி வந்தால் இத்தகையான கஷ்டங்களை அனுபவித்து ஆக வேண்டும். உங்களுக்கு அஷ்டம சனி விலகப் போகிறது. கஷ்டங்கள் சிறிது சிறிதாக குறையும். நான்கு ராஜ கிரகங்கள் குரு, சனி, ராகு, கேது. இந்த நான்கு கிரகங்களும் மாற்றம் பெற்றால் ஒருவருடைய வாழ்க்கை எந்த நிலையில் எப்படி வாழ்ந்தவங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையை பார்த்தா இவங்களுக்கா இப்படி ஒரு நிலை என்று சொல்லக்கூடும். நீங்கள் கனவில் கூட நினைத்து பார்த்திருக்க முடியாது இந்த நிலைக்கு இந்த பாதிப்புகளை நீங்கள் சந்திப்பீங்கன்னு. இந்த நிலையிலிருந்து முழுமையான மாற்றங்கள் வர வேண்டும் என்றால் அதற்கு கட்டாயமாக குரு பகவானும் ஒத்துழைக்கணும். குரு பகவானும் ஒத்துழைத்தால்தான் பொருளாதாரத்தில் உயர்வு கிடைக்கும். இப்போது சனி பகவான் அஷ்டமத்திலிருந்து விலகிட்டார், பெருசாக தொல்லைகள் இருக்காது. சனி பகவான் சந்தோஷத்தை பறிப்பார், நிம்மதியை பறிப்பார், செய்த தவறுகளுக்கு தண்டனையை கொடுப்பார். யாரை நீங்கள் நம்பி இருக்கணும், யாரை நீங்கள் நம்பி இருக்கக்கூடாது என்பதை தெளிவுபட உணர்த்துவார். நீங்கள் போன பாதை தவறான பாதை என்பதை நீங்களாகவே உணர்ந்து உங்களுக்கு நீங்களே தண்டனைகளை கொடுத்த காலங்களும் இருக்கும், இருந்திருக்கும். இந்த உறவெல்லாம் வந்து இப்படியெல்லாம் மனம் வலிக்கின்ற அளவிற்கு பேசுவார்களா என்பதை பேசிய பிறகுதான் நீங்கள் உணர்ந்திருப்பீங்க. இனிமேல் சனி பகவான் கொடுத்த கஷ்டங்கள் அவர் விலகியதுமே விலக ஆரம்பித்துவிடும். உங்களுக்கு தேவை இப்போ பொருளாதார உயர்வு. பொருளாதார உயர்வை தரக்கூடிய கிரகமாக வருவது குரு பகவான்.
இந்த குரு பகவான் வந்து இப்போ பதினோராம் ராசியில் இருக்கிறார். நீங்கள் எல்லா பிரச்சனையும் முடிச்சுட்டு இப்போ நிம்மதியாக இருக்கீங்கன்னு என்னால் சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, குரு பகவான் பதினோராம் இடத்திற்கு வந்தால் பனிரெண்டு ஆண்டுகள் மறக்க முடியாத அளவுக்கு நற்பலன்களை கொடுத்தே ஆக வேண்டும். குரு பகவானால் கொடுக்க முடியாத போன காரணம் ஒன்று இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, சனி பகவான் குரு பகவானே கொடுத்தாலும் அதை தடுக்கக்கூடிய இடத்தில் அமர்ந்து விட்டார். ஆகையால் ஏதோ சில லாபங்கள் வந்தது, கொஞ்சம் மன நிறைவாக இருந்தது. அந்த நிறைவு கூட இப்போ குறைவாக தான் இருக்குன்னு சொல்கிற மாதிரி தான் உங்களுடைய நிலைமை இருக்கும். குரு பகவான் பதினோராம் இடத்தில் மா இருந்து மாற்றம் பெற்றால் விரய குருவாக வருவார். வீணான கடன், வீணான பிரச்சனை, தேவையில்லாத குழப்பம். பனிரெண்டாம் இடம் என்பது அயன சயன போக விரயஸ்தானம் சொல்லுவாங்க. ஏற்கனவே நிம்மதியும் இல்லாமல், தூக்கமும் இல்லாமல், மன சந்தோஷமும் இல்லாமல், வருமானமும் இருந்தும் பற்றாக்குறை நிலையில் தவித்து கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு விரய குருவாக குரு பகவான் வருவது அவ்வளவு சிறப்பாக இருக்காது. இதைவிட பாதகம்னு ஒன்று சொல்லப்போனால் ராகு கேது பயிற்சி. ராகு கேது பயிற்சி என்பது சோதனை காலம்தான் சொல்லணும். ஆனால் இந்த சோதனை காலத்திலும் உங்களால் சாதனை புரிய முடியும். நீங்கள் எங்கே இருக்க வேண்டியவங்க, எதற்காக இவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்கன்றதை நீங்களாகவே தேடி உங்களுடைய வாழ்நாள் முழுக்க செல்லக்கூடிய பாதையில் உங்களை கொண்டு போய் நிறுத்தும் வரையில் கிரகங்கள் ஓயாது. நீங்கள் செய்ய வேண்டிய தொழில் எதுன்றதை கடினமாக சிந்தித்து அந்த வழியில் செல்ல வைப்பது தான் கிரகங்கள் தருகின்ற பாதக பலன். இதே கிரகங்கள் உங்களை கெடுத்து பல வகையில் கஷ்டங்களை கொடுத்து பொருளிழப்பு, சொத்திழப்பு, மான அவமான சம்பவங்கள், உறவு பிரிதல், உறவு சிக்கல், ஒரு மனிதனாக இந்த பூமியில் பிறந்து வாழ்ந்து அப்படி என்னதான் செய்ய போகிறோம், இந்த வாழ்க்கை நமக்கு தேவையா அப்படி என்கின்ற அளவிற்கு மனவேதனைகளும் மன குமுறல்களும் கட்டாயமாக கடகராசிக்காரர்களிடத்தில் இருக்கும். வீழ்ந்தவன் எழுவான், தாழ்ந்தவன் உயருவான். இந்த பழமொழியெல்லாம் அனுபவிச்சவங்க தான் சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சனி பகவான் மட்டும் உங்கள் வாழ்க்கையில் கஷ்டங்களை கொடுத்தில்ல, ராகு கேதுக்களும் தான், குரு பகவானும் தான். இப்போது சனி பகவான் மட்டும் நல்லா இருக்கார், ராகு கேது குரு பகவான் பாதக நிலையில் இருக்காங்க. சரி, இந்த பிரச்சனையெல்லாம் முடிகிறதுக்கு இன்னும் எத்தனை வருஷம்தான் ஆகும் நிம்மதியாக வாழ்வதற்கு? மறப்பது மனித மனம், மன்னிப்பது தெய்வ குணம். நடந்து கொண்டிருக்கக்கூடிய பிரச்சனைகளை சிந்திக்காமல் வரக்கூடிய பிரச்சனைகளை எதிர்கொள்வதற்குண்டான வழிகளை தேடணும். இன்னும் உங்களுக்கு எவ்வளவு நாள் இந்த பாதகங்கள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ராகு கேது பயிற்சி பெற்று அமர்ந்து ஒன்றரை வருஷம் கஷ்டமாக தான் இருக்கும். இதை கேட்க உங்களுக்கும் கஷ்டமாக தான் இருக்கும். அஞ்சு வருஷம் படாத பாடுபட்டுட்டோம், இன்னும் ஒன்றரை வருஷம் எப்படி தாங்கவும் முடியும்? சனி பகவான் தைரியத்தை கொடுப்பார். ஒரு நேரத்தில் மனதைரியமும் மற்றொரு நேரத்தில் மனம் பலவீனமாக இருக்கும். நமக்கு நடப்பதெல்லாம் நல்லதாக இல்லாமல் போனாலும் பரவாயில்லை, இன்னொரு கெட்டது வந்து சேர்ந்து விடக்கூடாது கடவுளேன்னு கேட்குற உங்களுடைய குறைகளை கட்டாயமாக கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய கடவுள் கேட்டுக்கொண்டு தான் இருக்கிறார். உங்களை மன சந்தோஷப்படுத்தக்கூடிய விஷயத்தில் நான் சொல்ல மாட்டேன். எப்பவுமே நடக்கிறது இது நடக்க போகுது, இதுதான் கிடைக்க போகுதுன்றதை என் அனுபவத்தாலும் என்னுடன் இருக்கின்ற எத்தனையோ பேர் இந்த கடகராசிக்காரங்க அனுபவிக்கின்ற கஷ்டங்களையும் பார்த்து தான் ஒவ்வொரு பதிவாக நான் போடுவேன். எந்த ராசிக்காரர்கிட்ட பகச்சிக்க கூடாது, எந்த ராசிக்காரர்களை கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு சில ராசிகள் இருக்கும். அந்த வகையில் ரிஷபம், கடகம், கன்னி, மீனம் இந்த நான்கு ராசிக்காரர்களை யார் ஒருவர் அதிகப்படியான துன்பங்களை கொடுக்கிறார்களோ, யார் ஒருவர் மனம் வலிக்கின்ற அளவிற்கு அவர்களை கஷ்டப்படுத்துகிறார்களோ, யார் ஒருவர் நீங்கள் இல்லைன்னா கூட பரவாயில்லன்னு சொல்கிற அளவுக்கு உங்களை வெறுக்கிறார்களோ அவர்களெல்லாம் வாழ்க்கையில் நீங்கள் முன்னேற்ற பாதைக்கு செல்லும்போது அவர்கள் மிகவும் தாழ்ந்த இடத்திற்கு சென்று விடுவார்கள். காரணம், ரிஷபத்தில் பாவ கிரகங்கள் ஆட்சி அல்லது உச்சம் பெறாது. கடகத்தில் பாவ கிரகங்கள் ஆட்சி அல்லது உச்சம் பெறாது. கன்னியில் பாவ கிரகங்கள் ஆட்சி அல்லது உச்சம் பெறாது. மீன ராசியில் பாவ கிரகங்கள் ஆட்சி அல்லது உச்சம் பெறாது. இதன் காரணமாகத்தான் எவ்வளவு துன்பங்கள் வந்தாலும் சொல்லி அழுதா மட்டும் யாராவது வந்து அந்த சுமையை குறைக்க போகிறாங்களா? கிடையாது. தெரிந்த விழுந்த நீங்கள் தெளிந்து எழுவதற்குண்டான வழியைத்தான் இவ்வளவு காலமாக சனி பகவான் செய்து கொண்டிருந்தார். அஷ்டம சனி போனதுமே நல்லது நடக்கும்னு சொல்கிறாங்களே, சனி பகவான் மட்டும் நல்ல இடத்தில் இருந்தால் போதாது. இது கொட்டி கொடுக்கின்ற இடம் கிடையாது. இடம் மாறுவது, வீடு மாறுவது, ஊரை விட்டு ஊர் போவது, கோயில் கோயிலுக்காக சுற்றுறது, மன நிம்மதி இல்லாமல் என்ன செய்கிறீங்கன்றது தெரியாமல் செய்வது, அது மட்டும் இல்லாமல் நிரந்தரமான முடிவை கூட எடுக்க முடியாத அளவுக்கு உங்களை பல வகையிலும் தொல்லைகளை கொடுக்கின்ற உறவுகள் மத்தியில் சிக்கி தவிக்கின்ற நிலையில் தான் இப்போ கிரக நிலைகள் இருக்குது. இது கிரகங்கள், நாம அதை தள்ளி தூர வைக்க முடியாது. அவர்கள் என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்யாமல் விடமாட்டார்கள். இதிலிருந்து உங்களை காப்பாற்றிக் கொள்ள மிகப்பெரிய ஒரு சக்தியாக உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாவாக இருக்கும். தசா நல்ல நிலையில் இருந்தால் இந்த பாதகங்கள்லாம் நடக்காதா, நல்லது நடக்குமான்னு கேட்டிங்கனாக்கா, பாதகம் நடக்கும், நல்லது சற்று குறையும். ஆனால் பாதகங்களை தடுத்து உங்களை காப்பாற்றும். உண்மையை சொல்லக்கூடிய பதிவு என்பதினால் எது சொன்னாலும் இதுதான் நடக்க போகுதுன்றதை சொல்லிவிட்டுடணும். அப்படி இருக்கும்போது கடகராசியான உங்களுக்கு ராகு கேதும் பாதகம், குருவும் பாதகம். இந்த பாதக காலங்கள் என்பது பதினெட்டு மாதம்.
இந்த பதினே இந்த பதினெட்டு மாதத்தை நீங்கள் பொறுமையாக கடந்தால் நன்மைகள் நடக்கும், பிரச்சனைகள் தீரும், உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் விலகும், நற்பலன்கள் நடக்கும். இதற்கு பரிகாரமாக நீங்கள் செய்ய வேண்டியது குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, ராகு கேதுவை வணங்குவது, குரு தட்சிணாமூர்த்தியை வணங்குவது. இப்படி செய்து வந்தால் இன்னும் பதினெட்டு மாதத்தில் பிரச்சனைகள் தீரும், நற்பலன்கள் நடக்கும், குடும்பத்தில் சந்தோஷம் பிறக்கும், உங்களாலேயும் வாழ முடியும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.